Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது. GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
இந்த தடவை இவங்க என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சார் டைரெக்டாக வந்து ஆர்மி மேலே வந்து அட்டாக் பண்ணி அவங்களால வந்து பெருசாக அவங்களால எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல. அவங்க வந்து சாஃப்ட் டார்கெட்டாக தேடி இருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸை அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. Day to day, time to time வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருப்போம். அங்கே புது ஆட்கள் யார் வந்தாலும் சரி, இங்கே இருக்கிற ஆட்கள் வெளியில் எங்கே போனாலும் சரி, எல்லாரோட டீட்டெயில்ஸும் எங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. என்னென்னா அந்த டெரென், அந்த மலைப்பகுதி, அந்த நில அமைப்பு வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது.
நார்மலா யாரும் ஆர்மி ட்ரெஸ்ல இருந்தாங்கன்னா
ஆர்மி ட்ரெஸ்லாம் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் சும்மா ஒரு மேலே மட்டும் போட்டு வருவாங்க. அந்த கம்பேட் ட்ரெஸ், ஷூட், ஜர்க்கின் மாதிரி குளிருக்கு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு வருவாங்க.
இந்த ஜெர்கின் மாதிரி போட்டு வருவாங்க.
பட் அதுவுமே வந்து எங்கள் கேம்புக்குள்ளே வந்து நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. இப்போ எல்லா இடத்துலையும் ஆர்மி வந்து டிப்ளாய்டில் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அட்டாக் பண்ண டெரரிஸ்ட் வந்து அவங்க தப்பிச்செல்லாம் எங்கேயுமே போக முடியாது, வாய்ப்பே கிடையாது.
indian army மேல வந்து pakistan ஆர்மி வந்து ஷூட் அவுட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் கிடைக்குது. இது என்ன சார் இந்த நடைமுறை?
சார் இது வந்து காலங்காலமாக இதுதான் வந்து இது ஸ்ட்ராட்டஜி. இது வந்து pakistan ஆர்மியோட இது ஒரு அவங்களோட தொழில் ரகசியம்னு சொல்லலாம். இதை அப்படி தான் சொல்லுவாங்க.
இதுல என்ன சார், அதான் என்ன என்ன
அப்படி என்னன்னா அது வந்து அந்த பிரச்சனையை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணுறது. இப்போ அவங்க ஃபயர் பண்ணுறது. ஸோ இப்படி ஃபயர் பண்ணும்போது தான் எங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, அந்த ஃபயரிங்கை வந்து காரணமாக வச்சு தீவிரவாதிகள் தப்பிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குறதுங்கிறது இதுதான்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் முன்னாள் ராணுவ வீரர் vijay ram இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காஷ்மீரில் கிட்டத்தட்ட 6 வருடம் பணிபுரிந்திருக்கீங்க. அது இல்லாமல் ஆர்ஆர்ல இருந்திருக்கீங்க. சொல்லுங்கள் சார், இப்போது ரீசெண்டான தீவிரவாதிகளுடைய தாக்குதல் எல்லாத்தையும் நிலைகுலைய செஞ்சிருக்கு. இவ்வளோ நாள் ஆர்மி ஆஃபீஸர் இந்த மாதிரி கவுண்டர் அட்டாக் பண்ணுவாங்க, terrorist attack இருக்கும், உரி அட்டாக் கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு டூரிஸ்ட் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டு இன்னும் 28 பேர் வந்து தன்னுடைய உயிரை வந்து இழந்திருக்காங்க. நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க. முதல் முறையாக அந்த மாதிரி பொதுமக்கள் மேலே தாக்குதல் எப்படி பார்க்குறீங்க சார்? அது இல்லாமல் காஷ்மீரில் அதுவும் ஒரு சமவெளி பகுதி, புல்வெளி பகுதியில் நடந்திருக்கு. ஸோ எந்த மாதிரியான நில அமைப்பில் இந்த தாக்குதல் நடந்திருக்கு? ஸோ எப்படி பார்க்குறீங்க அந்த தாக்குதல்?
ஸோ சார், முதலாவதாக என்னென்னா, இப்போது அந்த கொடூர தாக்குதலில் இறந்த நமது சொந்தங்கள் அவங்களுக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் தான். இது ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. எதுவுமே சடனாலாம் எதுவும் பண்ணலை. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய தாக்குதல் பண்ணிட்டு வந்து அதில் தாக்குதலில் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு தீவிரவாதியோ இல்லை அவங்களுக்கு வந்து உதவின யாருமே தப்பிக்க முடியாது. ஏன்னா வந்து இந்தியன் ஆர்மிங்கிறது ஒரு நார்மல் ஆர்மி கிடையாது. இதுக்கு முன்னாடி இவங்க நிறைய தடவை இது மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து indian army வந்து முறியடிச்சிருக்கு. இதுதான் வரலாறு. இந்த தடவை இவங்க என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி டைரெக்டாக வந்து ஆர்மி மேலே வந்து அட்டாக் பண்ணி அவங்களால வந்து பெருசாக அவங்களால எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல, ஒரு பயத்தையோ ஏற்படுத்த முடியல. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து இழப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தீவிரவாதிகளோட இழப்புகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நேரடியாக வந்து அட்டாக் பண்ண முடியாமல் மிலிட்ரி மேலே அவங்க வந்து சாஃப்ட் டார்கெட்டாக தேடி இருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸை அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? என்ன அப்படின்னா,
ஒரு சமவெளி பகுதியாக இருந்திருக்கு அந்த இடம்.
ஓகே, சமவெளி பகுதியாக இருந்தாலுமே கூட அது வந்து மலை மேலே தான் இருக்குது.
பக்கத்தில் மலைகள் இருக்கு,
ஒரு கிரவுண்ட் லெவலில் கீழெல்லாம் கிடையாது. ஈஸியாக நடந்து போகிற தூரத்து.
பைன் ஃபாரஸ்ட் இருக்கு, சுற்றி பைன் ஃபாரஸ்ட் இருக்கு.
ஆமாம், சுற்றி ஃபாரஸ்ட்டு, அதுவுமே சில மலைகளை கிராஸ் பண்ணி தாண்டி போகும்போது தான் அந்த சமவெளி வந்து வரும். அப்படி தான் இருக்குது. ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் தான். ஆக்சுவலி அது வந்து மினி சுவிட்சர்லாண்டு அப்படி தானே சொல்கிறாங்க இப்போது. அது ஒரு அருமையான இடம். அங்கே வந்து கரெக்டாக அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இங்கே அட்டாக் பண்ணும்பொழுது இப்போ ஃபோர்ஸோ மிலிட்ரியோ ப்ரொடெக்ஷனோ யாருமே வந்து சீக்கிரம் வந்து இந்த இடத்துல வந்து ரீச் ஆக முடியாது. ஏன்னா வந்து அது வந்து பைக்கோ இல்லை காரோ வந்து டைரெக்டாக அந்த இடத்துல போக முடியாத ஒரு லொக்கேஷனாக தான் இருக்குது. ஸோ அப்படின்னு நடந்து தான் போகணும். அதனால் வந்து அந்த இடத்த அவங்க கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. பல வாரங்களாக பல மாதங்களாக பிளான் பண்ணி தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இது அந்த இடம் வந்து ஓப்பன் நமக்கு தெரியுது, அது ஓப்பன் மாதிரி ஓப்பன். அது ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மரங்கள் அடர்ந்த காடுகள் இருக்கிற இதுதான் அது. கரெக்டாக அந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணி அதை வந்து அவங்க அது பின்னாடி இருந்து தான் அவங்க வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க.
சார், வழக்கமாக வந்து இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பொறுத்த வரைக்கும் அந்த மூமெண்ட்ஸ் அதை வந்து ஆர்மியும் சரி அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அவங்களாம் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ யாராச்சும் சந்தேகத்துக்குரிய மூமெண்ட்ஸ் அதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் இருந்து தகவல் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும், இங்கே வந்து சந்தேகத்துக்குரிய ஏதாச்சும் வகையில் எதுவும் நடக்குதுன்ட்டு. ஆனால் இந்த அட்டாக் வந்து நடந்திருக்கு. நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக ஒரு பல வார பிளானாக தான் இருக்கும்னுட்டு. இதில் வந்து இன்டெலிஜென்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஆர்மி வந்து அந்த மூமெண்ட்ஸ் கண்காணிக்கிறாங்களா சார்? அது எப்படி வழக்கமாக அது எப்படி பண்ணுவாங்க? அந்த மூமெண்ட்ஸ் இன்ஃபர்மேஷன் எப்படி ஆர்மிக்கு போகும், அந்த நடைமுறை எப்படி இருக்கும்?
சார், எங்களோட நெட்வொர்க் வந்து பெருசு, சரிங்களா? அது என்ன அப்படின்னா, day to day time to time வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருப்போம். அங்கே புது ஆட்கள் யார் வந்தாலும் சரி, இங்கே இருக்கிற ஆட்கள் வெளியில் எங்கே போனாலும் சரி, எல்லாரோட டீட்டெயில்ஸும் எங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. என்னென்னா அந்த டெரென், அந்த மலைப்பகுதி, அந்த நில அமைப்பு வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஓப்பனான ஏரியா, ஒரு பிளெயினான ஏரியானா நம்ம எல்லாத்தையுமே வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட டேட்டா இருக்குது, நம்மக்கிட்ட எல்லா வசதிகள் இருந்துமே வந்து அந்த நிலப்பரப்பு வந்து அப்படி இருக்கிறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியறதில்ல, 100% நம்மளால் வந்து அந்த இடத்துல கரெக்ட்டா கவர் பண்ண முடியாம ஒரு சில டைம் போயிருது. ஸோ அந்த மாரி இடத்துல தான் இந்த மாரி ஆட்கள் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் மாதிரி வராங்க. அது போக ஒரு 90% வந்து நாங்க வந்து அவங்கள வந்து நியூட்ரலைஸ் பண்றோம். அவங்களோட சதி திட்டத்த வந்து முறியடிச்சிடுறோம். இப்ப நம்ம வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால இத நம்ம இவ்வளோ பேசிட்டு இருக்கோம். இது மாரி நாங்க வந்து கரெக்ட்டா டியூட்டி பார்த்ததுனால இந்த மாரி இன்சிடென்ட் நெறைய தடுத்திருக்கோம். தடுத்திருக்கோம்.
இந்த மாதிரி உள்ளார நுழையிறவங்களாம் தடுக்கணும்,
இந்த மாதிரி இவங்களோட பிராக்டிஸ் டெய்லி இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இது வந்து அவங்களோட ஒரு ரொட்டீன் ஒர்க் தான் இது.
ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியா
ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வருஷம் ஃபுல்லா ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பிளான் பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அது நெறைய வந்து மிலிட்ரி வந்து அத முறியடிச்சிடுது. அது வந்து இப்போ வந்து மீடியாவுக்கு வர்றது கிடையாது. அதில வந்து நாங்க பெருசா வந்து சொல்லிக்கிறதும் இல்ல.
அங்கே பொறுத்த வரைக்கும் அது நார்மல், அது ரொட்டீன் ஒர்க்.
அது எங்களுக்கு நார்மல் தான். நார்மலான ஒரு விஷயம். இது வந்து இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் அதுவும் வந்து இதே வந்து ஆர்மி மேல பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த அளவுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து வெளியில கூட வந்திருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாங்க அது 2 நாள்லயே பண்ணியிருப்போம் திரும்ப. இப்போ ஒரு சிவிலியன் மேல பண்ணதுனால, ஒரு டூரிஸ்ட் ஒரு அப்பாவி பொதுமக்கள் மேல நடத்துனதுனால தான் வந்து இது இவ்வளோ பெரிய இஷ்யூவாவே வந்து ஆயிருக்கு. ஸோ இதுதான்.
ஸோ அதை தாண்டி இப்போ ஆர்மிக்குன்னு தனியாக இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருக்கா சார்? இப்போ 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 ஐபி இருக்குது, ரா நம்ம கேள்விப்படுறோம்.
எல்லாமே இருக்கு சார். ஆர்மி வந்து ஆமா.
அதை தாண்டி இப்போ ஆர்மிக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு இன்டெலிஜென்ஸ் யூனிட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பொறுத்த வரைக்கும்
ஆர்மிக்கு ஸ்பெஷல் வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்கு, காத்தக் இருக்கு, கமாண்டோஸ் இருக்காங்க. எல்லா விதமான ஃபோர்ஸும் வந்து ஆர்மி கிட்ட இருக்கு. சரிங்களா? அது வந்து அதுதான். அது நம்ம பார்க்கும்பொழுது ஆர்மின்னு மட்டும் தான் நமக்கு தெரியும். பட் அதுக்குள்ள நெறைய பிரிவுகள் இருக்கு. நெறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? அதனால வந்து அந்தந்த இடம், அந்த இப்போ இப்போ காஷ்மீர்ல இருக்குன்னா, காஷ்மீருக்கு தகுந்த லாங்குவேஜஸ், காஷ்மீருக்கு தகுந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் மாத்திக்கிட்டு ஆர்மி ஆட்களே சொல்றேன் நானு. அவங்க அந்த லோக்கலாவே வந்து பழகிடுறாங்க.
காஷ்மீரி மாதிரி மாறி இருப்பாங்க,
மாறிடுவாங்க. காஷ்மீரிஸ் மாரியே மாறிடுவாங்க. பல வருஷ கணக்குல வந்து நாங்க அங்க இருந்து அவங்களோட லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜஸ், அங்கத்திய நிலத்தோட எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு, அங்க லோக்கலோட எல்லா அவங்களோட ஒண்ணுக்குள்ள ஒண்ணா full and full, full and full ஆளா மாறிடுவாங்க.
ட்ரெஸ்ஸிங் கூட மாறிடுறாங்க.
ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால தான் சார் இது வந்து நெறைய அட்டாக் வந்து நாங்க தடுத்திருக்கோம். நெறைய அட்டாக். இது வந்து நான் அதான் சொல்ற மாரி இது இன்னைக்கு தெரிஞ்சதுனால வந்து இவ்வளோ தூரம் ஆயிருக்கு. தெரியாத விஷயங்கள் நெறையா இருக்கு. நெறைய தடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை சார், இப்போது இந்த தீவிரவாதிகளுமே வந்து ஆர்மி யூனிஃபார்மில் வந்திருக்காங்க. ஸோ ஒரு நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்து கூட ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் இப்போ பொதுவாக கேள்விப்படுறப்போலாம் வந்து ஆர்மி யூனிஃபார்ம்லேயே வந்து அட்டாக் பண்ணுறது இருக்குல்ல சார், இது எந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் சார்?
இது வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான் இது. ஆர்மி ட்ரெஸ்ஸு தானே. ட்ரெஸ்ஸுங்கிறது நார்மலா வந்து அப்படி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அங்க போர்ட்டர்லாம் கூட இருக்காங்கல்ல. எங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணுவாங்க. உள்ள வந்துட்டு இந்த ரேஷன்ஸ் எடுத்துட்டு வரது, போறது. அவங்களுமே சில டைம்ல வந்து இந்த மாரி ட்ரெஸ் போட்டு வருவாங்க. ஆனா நாங்க வந்து அத வந்து அலோவ் பண்றது கிடையாது.
இப்போ அங்கே நார்மலாக யாரும் ஆர்மி ட்ரெஸ்ஸில் இருந்தாங்கன்னா
ஆர்மி ட்ரெஸ்லாம் வந்து அலோவ் பண்றது கிடையாது. ஒரு சில பேர் சும்மா ஒரு மேல மட்டும் போட்டு வருவாங்க. அந்த கம்பேட் ட்ரெஸ், ஷூட் ஜர்க்கின் மாரி குளுருக்கு அந்த மாரிலாம் போட்டுட்டு வருவாங்க.
இந்த ஜெர்கின் மாதிரி போட்டு வருவாங்க.
பட் அதுவுமே வந்து எங்க கேம்புக்குள்ள வந்து நாங்க வந்து அலோவ் பண்றது கிடையாது. ஸோ அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு.
ஸோ அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது ஜம்மு அண்ட் காஷ்மீரில். இப்போ ஆர்மி மேன் தவிர்த்து யாரும் அந்த ஆர்மி யூனிஃபார்ம்
போடக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ஜம்மு கிடையாது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா எல்லாமே இருக்குது. ஸோ அதை மீறி அவங்க வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், ஏன் அதை அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஆர்மிங்கிறது பரவலாக எல்லா இடத்துலையுமே வந்து டியூட்டியில் வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ பொதுமக்களை வந்து நம்ம ஏமாத்துறோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் போகும்பொழுது அவங்க சரி நம்ம ஆர்மி தான் இருக்காங்க, டியூட்டிக்காக வந்திருக்காங்கிற ஒரு எண்ணம் தானே மக்கள் மனதில் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு வர வச்சு
ஏன்னா நேற்று ரெஸ்கியூ போன ஆர்மி ஆஃபீஸரே பார்த்து பயந்துருக்காங்க, அழுதுருக்காங்க.
பயந்து அவங்க எவ்வளோ பயத்தோடு அவங்க சார் எங்களை விட்டுருங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுதான் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் எல்லாமே வந்து பக்கா பிளானடு சார். அவங்க இப்போ இந்த ஆர்மி ட்ரெஸ்ஸில் வந்ததாக இருக்கட்டும், இல்லை அந்த இடத்த சூஸ் பண்ணதாக இருக்கட்டும் இல்லைங்களா, அது எல்லாமே வெரி வெல் பிளான்டு தான்.
சார் இப்போ இது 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 இல்லை பக்கா பிளான் சொல்லும் போது இந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா சார்?
அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து அப்படி சொல்ல முடியாது. அதுதான் நாங்கள் நிறைய விஷயங்கள் இது ஒரு ஒரு தடவையும் மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் நடந்து தடுத்திருக்கோம், அது வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம். இது இப்போது முறையான விசாரணை நடக்கும்போது தான் அங்கே நடந்தது என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். நம்ம வந்து அது ஃபெயிலியர்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது இல்லையா?
ஸோ உடனடியாக வந்து இப்போ இந்தியன் கவர்மெண்ட் வந்து டிப்ளமேட்டிக்காக pakistan கூட என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு புறம்.
ஆமாம்
இன்னொரு புறம் வந்து இப்போ ஜாயிண்ட் சர்ச் ஆப்ரேஷன் அங்கே வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பூஞ்ச் பகுதியெலாம் வந்து உடனே வந்து ஸ்பெஷல் சர்ச் குரூப்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு இப்போ அந்த சர்ச் ஆப்ரேஷன் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஸோ இது கவுண்டர் அட்டாக் எப்படி சார் இருக்கும்? இப்போ உடனே இப்போ தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்கல்ல, ஸோ அது என்ன அடுத்து என்ன நடவடிக்கை இருக்கும் சார்?
நடவடிக்கை சார் இது எப்படின்னா, அதுதான் இப்போ எல்லா இடத்துலையும் ஆர்மி வந்து டிப்ளாய்டு, ஓகே, டிப்ளாய்டில் இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அட்டாக் பண்ண டெரரிஸ்ட் வந்து அவங்க தப்பிச்செல்லாம் எங்கேயுமே போக முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதுதான் சொல்கிறது.
சார் ஸ்கெட்சை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ உடனடியாக வந்து இப்போ அவங்க லைன் ஆஃப் கண்ட்ரோல் அங்கிருந்து கிட்டத்தட்ட pahalgam வந்து ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ உடனடியாக வந்து இப்போ அவங்க pakistan ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ளேயோ இல்லை வந்து pakistan பார்டருக்குள்ளேயோ போயிட்டாங்கன்னா இப்போது நம்ம அதை இது நீங்கள் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்கிறீங்கல்ல, ஸோ இது எப்படி சார் இந்த கவுண்டர் அட்டாக் எப்படி இருக்கும்?
கவுண்டர் அட்டாக் அதுதான் சார். இப்போ என்னென்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் இப்போ ஸ்கெட்சு வந்துருச்சு இல்லையா? ஸோ அவங்கவுங்கள ஏஓஆர் அவங்களோட பட்டாலியனில் வந்து வந்து சர்க்குலேட் ஆயிரும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சஸ்பெக்டட், ஏற்கனவே வந்தவங்க போனவங்க எல்லா லிஸ்ட்டும் தானே எங்ககிட்ட இருக்கும். ஸோ அந்த காடு மலை அந்த சர்ச்சிங்கில் கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர அது வந்து அவங்க தப்பிச்சு போகிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. பிஓக்கோ இல்லை வந்து வேறு நாட்டுக்கோலாம் தப்பிச்சு போகவே முடியாது. அதான் சொல்கிறேனே, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கொல்லப்பட்ட செய்தி நமக்கு வரும், இது நடக்கும்.
சார் ஸ்பெஷல் ஆப்ரேஷன் குரூப்னு ஒன்று இருக்குல்ல சார் ஆர்மிக்குள்ளே, அவங்களுடைய வேலை என்ன சார்?
ஆமாம், அதுதான் சார். இது மாதிரி ஆப்ரேஷன்ஸு, அதாவது அந்த ஆர்ஆர் சொல்கிறோம் இல்லையா, ஆர்ஆர் வந்து நார்மலாக ஃபென்ஸ் டியூட்டி அந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்பெஷல் எஸ்எஃப்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்குது, காத்தக் இருக்குது, இன்னும் வந்து என்எஸ்ஜி கூட வந்து தேவைப்பட்டுச்சுன்னா வந்து ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இவங்களோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க வந்து ஸ்பெஷல் வெப்பனாக இருக்கட்டும், இவங்களோட ட்ரைனிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். இவங்க ஒன்லி ஃபார் ஆப்ரேஷன்ஸ் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இவங்க நடத்தின ஒரு ஆப்ரேஷன்ஸில் 99% வந்து இவங்க சக்ஸஸாக தான் வந்து இது வரைக்கும் இருக்காங்க.
இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உரி அது அது அட்டாக் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, அதுவும் SPECIAL OPERATIONS
அதுதான் வரல. ஆமாம், இந்த இது எல்லாம் இவங்களோட டீம் தான். இந்த டீம் தான் வருவாங்க. நார்மல் வந்து இல்லை, இவங்க ஸ்பெஷல் பர்சன்ஸ். ப்ளஸ் இவங்க வந்து அதான் இவங்க பண்ண ஆப்ரேஷன்ஸ் வந்து நமக்கு பெருசாக தெரிய வராது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாது.
இதெல்லாம் வந்து அண்டர் கவரில் வந்து.
அண்டர் கவரில் அப்படி தான் போயிட்டுருக்கோம். நம்ம இது எதையும் அதிகமாக ஓப்பனாகவும் இதில் பேச முடியாது. சில விஷயங்கள் நிறைய இருக்குது இதில். ஓரளவு தான் நம்ம வந்து இதில் சொல்ல முடியுன்னும் பொழுது இதுதான் அவங்க பண்ண ஆப்ரேஷன் 99% அவங்க சக்ஸஸாக தான் இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து கண்டிப்பான ஒரு சக்ஸஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கொடூர தாக்குதல் பண்ண யாருமே வந்து தப்பிக்கவும் முடியாது. தப்பிக்கிறதுக்கான வழியே கிடையாது. சரிங்களா?
சார், அதை தாண்டி வழக்கமாக இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து இந்த சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குல்ல சார், நிறைய இடங்கள்ல வந்து அங்கே வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸோ இல்லை வந்து துணை இராணுவமோ இல்லை வந்து இந்தியன் ஆர்மியோ வந்து செக்யூரிட்டி வந்து ஈடுபட்டிருப்பாங்க பாதுகாப்பு பணியில். ஆனால் இந்த இடத்துல பஹல்காமில் வந்து அது இல்லைன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி எப்படி சார் சூஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் சென்சிட்டிவ் ஏரியான்ட்டு அதுக்கு உண்டான ஒரு தகவல் வந்து அந்த இடத்துல மட்டும் டிப்ளாய் ஆயிருக்குமா? இல்லை பொதுவாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஃபுல்லாகவே, ஏன்னா அங்கே வந்து ஒரு 10 அடி தூரத்துக்கு ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு செக்யூரிட்டி பர்சனல் வந்து கண்டிப்பாக அங்கே நின்றுட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இந்த இடத்துல அது இல்லைன்னு இருக்கும்போது அது எந்த அடிப்படையில் அந்த ஆர்மி வந்து அங்கே குழுமி இருப்பாங்க?
சார், இது என்னன்னா, இப்போ ஒன்று ஆர்மி இருக்குது, அதுக்கடுத்து துணை இராணுவம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து லோக்கல் போலீஸ் இருக்குது. இப்போ இந்த சிட்டி, இந்த டூரிஸ்ட் பிளேஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லோக்கல் போலீஸ் ப்ளஸ் சிஆர்பிஎஃப் இவங்க தான் வந்து டியூட்டி பார்ப்பாங்க. ஆர்மிங்கிறது என்னென்னா பார்டர், அந்த பிஎஸ்எஃப் ஆர்மிலாம் வந்து பார்டரில் இருப்பாங்க.
இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குல்ல சார், அந்த இடத்துல இருக்கும்.
லைன் ஆஃப் கண்ட்ரோல், எல்ஓசி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அங்கே இருப்பாங்க. தேவைப்பட்டால் வந்து ஆர்மியும் வந்து ஒரு சில பிரச்சனைக்குரிய ஏரியாக்கள்னு வந்து, ஏன்னா நம்ம வருஷக்கணக்கில் நம்ம அங்கே தானே இருக்கோம், நம்மக்கிட்ட வரலாறு இருக்குது, நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்குன்னு போது ஒரு ஒரு ஏரியா பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும் இல்லையா. சில இடங்கள் நமக்கு வந்து பிரச்சனையான ஏரியா, இந்த இடத்துல தீவிரவாதிகளோ இந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு போது ஆர்மி அதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து ஆர்மி வந்து டியூட்டிக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? இந்த இடம்லாம் வந்து நார்மல் தானே, டூரிஸ்ட் பிளேஸு அப்படிங்கிறதுனால வந்து இது போலீஸு ப்ளஸ்ஸு துணை இராணுவம் மாதிரியான டீம் வந்து டியூட்டி பார்ப்பாங்க. அப்படிதான் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க, இல்லாமலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அது எங்கே அப்படிங்கிறது தான், எங்கே மிஸ் ஆச்சுங்கிறது தான் இப்போது விசாரணையாக நிறைய இருக்குது.
இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்து என்ஐஏ இறங்கியிருக்காங்க, அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
அதோட முழு விசாரணையின் போது தான் நமக்கு தெரிய வரும். நம்ம வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
முழுக்க முழுக்க செக்யூரிட்டி ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது.
ஆமாம், செக்யூரிட்டி ஃபெயில். இப்போது அட்டாக் பண்ணவங்க ஃபஸ்ட்டில் செக்யூரிட்டியை கூட அவங்க அட்டாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்திருக்கலாம் இல்லையா. இன்னும் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் சரியாக தெரியல, எத்தனை பேர் இறந்தாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
இப்போ அஃபிஷியலாக வந்து 28 பேர் வந்து இறந்துருக்காங்க
அபிஷியலாக நம்ம 28 பேர் சொல்கிறோம், 28 பேர். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு முழு விசாரணையின் போது தான் சார் தெரியும். ஃபெயிலியரெல்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, அதுதான்.
சார். இப்போ அதை தாண்டி நேற்று இன்னும் ஒரு செய்தி என்ன முக்கியமாக பார்க்க முடிஞ்சதுன்னா, ஜம்முலேருந்து அந்த ஏர்போர்ட்லேருந்து மும்பை டெல்லிக்கு போகக்கூடிய விமான கட்டணம்லாம் வந்து பல மடங்கு வந்து ரைஸ் ஆயிருக்கு. இப்போ அதுக்கும் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஃப்ளைட்டை வந்து ஃப்ளோவை வந்து பரவலாக்கணும், இந்த மாதிரி ஐஃபேர்லாம் வசூலிக்கக்கூடாது. சொல்லுங்கள் சார், இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது கேட்டோடனே, ஏன்னா டூரிஸ்டெல்லாம் வந்து இப்போ அடுத்து வெளியே போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த விமான கட்டணம் இந்த மாதிரி ஒரு அவசரமான இக்கட்டான நிலையில அந்த ஃபேர் அதிகமாகுதுல்ல சார். இப்போ நீங்களாம் இருக்கும்போது எப்படி இருக்கும்? ஏன்னா அங்கிருந்து நீங்க சொன்னீங்க ஆர்மி அங்க நம்ம இருக்கிறவங்களே ஊருக்கு வர மாதிரி இருந்தா அது ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படின்ட்டு.
பெரிய ஒரு ப்ராசஸ் தான். கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுவும் இப்போ இந்த மாதிரியான ஃபேர் ஒரு இந்த விமான கட்டணம் சரி, இப்போ ட்ரெயினில் வர மாதிரி இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு உண்டான அந்த ஃபேரு இந்த இதெல்லாம் எப்படி சார் இருக்கும்? அந்த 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 இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டான நிலையில எப்படி இருக்கும்?
இப்போ அங்க இருக்கிற மக்களோட மனநிலையே வந்து ஒரு மோசமான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. அதாவது டூர் போனவங்க, இந்த ஃபயர நேரடியா பார்த்தவங்க, அவங்களே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு கூடுதலா இது மாரி ஃப்ளைட் கட்டணம் அதிகமாயிருச்சு, இல்ல ஃப்ளைட் வந்து சரியான டைமுக்கு கிடைக்கல, டிக்கெட்டு கிடைக்கலங்கிறது வந்து அவங்கள இன்னும் வந்து ஒரு மனச்சோர்வுக்கு தான் உருவாக்கும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் வந்து கொஞ்சம் தலையிட்டு, அவங்களோட ஃபேர்லாம் கம்மி பண்ணணும். அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படுத்தி குடுக்கணும். இப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த சதிகாரர்கள் வந்து எதுக்காக பிளான் பண்ணாங்களோ, அத வந்து அவங்க அழகா வந்து பண்ணிட்ட மாரி தான் எனக்கு தோணுது. இப்ப அவங்களோட எய்ம் என்ன? ஒரு ஒரு இன்னைக்கு தேதியில நம்ம காஷ்மீர வந்து ஒரு அமைதி பூங்காவா, ஒரு டூரிஸ்ட் பிளேஸா தான் நம்ம பார்க்குறோம். ஒரு 90, 80 இல்ல 90ல இருந்த மாதிரியான சூழ்நிலை இப்ப கிடையாது. நெறைய மாறிடுச்சு. அந்த தீவிரவாதிகள் இருந்த கூடாரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு, ஒரு நெறைய விஷயங்கள் வந்து ஆர்மி போயிட்டு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. அந்த மக்களுக்கு தேவையான
முழுக்க முழுக்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தான் காஷ்மீர் பார்க்கப்படுது இப்போ.
வாழ்வாதாரத்த வந்து ஆர்மி வந்து ஏற்படுத்தி குடுத்து, இப்போ வந்து அந்த நமக்கு ஏத்த மாரி மாத்தி வச்சிருக்கோம். ஓ! அப்படி ஒரு சூழ்நிலை வந்து வரும்பொழுது, இந்த மாதிரியான ஒரு அட்டாக் என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் அந்த மக்களையும், அந்த காஷ்மீரை வந்து மறுபடியும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி தள்ளுற மாரி தான் இருக்கு. ஏன்னா வந்து காஷ்மீர் மக்கள பொறுத்தவரைக்கும் டூரிசங்கிறது வந்து அவங்க வாழ்வாதாரத்தில ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ஃபினான்ஷியலா அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். ஏன்னா வந்து பெருசா அது வந்து மலை ஏரியாங்கிறதுனால ரொம்பவும் நீங்க வந்து விவசாயமும் பண்ண முடியாது. ஒரு சில பயிர்கள் அந்த மாரி தான் பண்ணலாம். நீங்க நம்ம இங்க பண்ற மாரி எல்லாம் பண்ண முடியாது. அப்படின்னும்போது அங்க வந்து டூரிசம் தான் மெயின். இப்போ இவங்களோட பிளான் ஒண்ணு மக்கள் மனசுல ஒரு பயத்த உருவாக்கிட்டாங்க. அதாவது காஷ்மீருக்கு போகக்கூடாது, போனா இந்த மாரி பிரச்சனைகள் வருங்கிறது. இன்னொன்னு வந்து அந்த மக்களையும் வந்து ஒரு மோசமான கண்டிஷனுக்கு தள்ளி விட்டுட்டாங்க. அது நெறைய பிரச்சனைய உருவாக்கிருச்சு இந்த இன்சிடென்ட்.
ஸோ இதில் என்னன்னா, நேற்று வந்து இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்கும்போதே, நடந்து முடிஞ்சு சில மணி நேரங்கள்லேயே வந்து indian army மேலே வந்து pakistan ஆர்மி வந்து ஷூட் அவுட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வருது. இது என்ன சார் நடைமுறை? இது
சார் இது வந்து காலங்காலமா இதுதான் வந்து இது ஸ்ட்ராட்டஜி. இது வந்து pakistan ஆர்மியோட இது ஒரு அவங்களோட தொழில் ரகசியம்னு சொல்லலாம் இத. அப்படிதான் சொல்லுவாங்க.
இதுல என்ன சார், அதான் என்ன எந்த விதமான பிளான்
அப்படி என்னன்னா, அது வந்து அந்த பிரச்சனைய வந்து அப்படியே டைவர்ட் பண்றது. இப்ப அவங்க ஃபயர் பண்றது. ஸோ இப்படி ஃபயர் பண்ணும்பொழுது தான் எங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, அந்த ஃபயரிங்க வந்து காரணமா வச்சு தீவிரவாதிகள் தப்பிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைய வந்து உருவாக்குறதுங்கிறது இதுதான்.
சார்?
ஒவ்வொரு தடவை
ஃபயரிங்கிறது வந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது, அங்கே ஊடுருவல்காரர் யாரோ நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க யாராச்சும் வந்து அங்கே பார்டர் கிராஸ் பண்ணுறாங்க, இல்லை சந்தேகத்துக்கு ஒரு வகையில் நடமாட்டம் இருக்குன்னா ஒரு சந்தேகப்பட்டு ஃபயர் பண்ணுறது ஓகே. சம்மந்தமே இல்லாமல் indian army இங்கே இந்த சைடு இருப்பாங்க, இப்போ அந்த சைடு pakistan ஆர்மினா எப்படி சார் சம்மந்தமே இல்லாமல் சுட ஆரம்பிச்சிருவாங்களா திடீர்னு?
அதுதான் சம்மந்தமே இல்லாம தான் சார் சுடுவாங்க அவங்க.
இல்லை வேற எங்கேயாச்சும் பார்த்து பாயிண்ட் பண்ணி சொல்லுவாங்களா சார்?
அவங்களோட பாயிண்ட்லாம் கிடையாது.
இல்லை நம்ம மேலே டைரக்டாக அட்டாக் பண்ணுவாங்க, டைரக்டாக ஓப்பன் ஃபயர் பண்ணுவாங்க.
நம்ம மேல டைரக்ட்டா தான் அட்டாக் பண்ணுவாங்க. டைரக்ட் தான் ஓப்பன் ஃபயர் பண்ணுவாங்களே. அதுக்கு பதிலடி நம்ம குடுப்போம். அது வந்து அவங்க வந்து எப்படின்னா, ஸ்டார்ட் மட்டும் தான் அவங்க பண்ணுவாங்க. ஃபினிஷ் வந்து நம்ம தான் பண்ணுவோம்.
ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம்ல சார்,
நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். பட் ஆனா அலர்ட்டா தான் இருப்போம்.
வாட்ச் பண்ணிட்டு இருப்போம், அலர்ட்டாக தான் இருப்போம்.
ஏன்னா இது இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லல்ல. காலங்காலமா வந்து நாங்க பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த இடத்துல வந்து என்ன ஒரு விஷயம்னா, அவங்க வந்து இப்போ indian army, pakistan army பக்கம் பக்கம் இருந்தா கூட அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள வாட்ச் பண்ணுவோம். பட் அவங்களுக்கு அந்த பயம் கிடையாது.
ஏன்னா நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு த்ரெட்டு கிடையாது.
த்ரெட்டு கிடையாது. அவங்களுக்கு பயம் கிடையாது. நம்ம வந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னுலாம். ஆனா அவங்க பண்ணுவாங்கங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படின்னும்போது நாங்க வந்து சேஃப்டியா தான் இருப்போம். இனிமே ஒரு லூஸாவோ இல்ல ஒரு ஃப்ரீ ஸ்டைலோலாம் அங்க இருக்க மாட்டோம். அப்படின்னும்போது அவங்க ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். தீவிரவாதிகள தப்பிக்க வைக்கணும். நம்மளோட கவனத்த வந்து அவங்க மேல வந்து திருப்பிறணும்.
ஓ, இங்கே ஒரு ஷூட் அவுட் நடக்குதுன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக இங்கே டெவியேட் ஆவாங்க அந்த சமயத்தில்.
ஷூட் அவுட் நடக்குதுன்னா அந்த இடத்துல வந்து போய் இப்ப அப்படி தானே. இப்ப நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தானே நீங்க எங்கேயா போய் தேடுவீங்க. உங்கள எங்கேஜ் பண்ணிட்டேன்னும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க எங்கேஜ் ஆயிருவீங்க. அப்புறம் இடம் ஃப்ரீ ஆயிரும். அந்த வச்சு அவங்க வந்து கிராஸ் பண்ணி போறது, தப்பிச்சு போறது. இதுக்கான வழிமுறைகள் தான் அவங்க வந்து காலங்காலமா பின்பற்றிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வழிமுறைகள் எல்லாம் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இவங்க இப்படி பண்றாங்கன்னா இதுதான் காரணம், இதுதான் ரீசன். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சரியான பதிலடி, சரியான ஒரு தாக்குதல் தான் நாங்க திரும்ப குடுக்குறது. அதனால அவங்க நெறைய இழந்திருக்காங்க.
சார் இதுக்கு முன்னாடி இப்போது காஷ்மீரியில் யாரும் இன்ஃபார்ம்னு தெரிஞ்சு அவங்களுக்கு கொண்டு போய் கொடூரமாக கொலை பண்ணுறதெல்லாம் வந்து கேள்வியும் போட்டிருக்கோம், திரைப்படங்களையும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆர்மி மேன்ஸ், நம்ம ஆர்மி மேன்ஸ் யாராச்சும் அவங்களே கடத்திட்டு கொண்டு போய் இந்த மாதிரி கொடூரமான முறையில் கொலை பண்ணுறது, காஷ்மீரை சேராதவங்க மேலே நடந்த ஒரு பெரிய தகவல் இதுதான். இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பெருசாக நடந்தது இல்லை சார்.
கிடையாது. அதுதான் சார் நெறைய தடவ அவங்க என்ன பண்ணாங்க, கடந்த காலத்துலலாம் பார்க்கும்போது, ஆர்மி மேல தான் அட்டாக் பண்ணாங்க. ஆர்மி மேல அட்டாக் பண்ணும்போது அவங்களால வந்து பெருசா வந்து அதில ஒரு ஒரு
பயன் இல்லை, ஏன்னா கவுண்டர் அட்டாக் உடனே கிடைக்கிறதுனால அவங்களால,
பலனை அவங்களால வந்து அறுவடை செய்ய முடியல. அது போக அவங்களுக்கு அதனால எங்ககிட்ட மோதும் பொழுது அவங்களுக்கு வந்து இழப்புகள் தான் அதிகமாச்சு. அதனால தான் வந்து அவங்க அப்படியே யோசிச்சு பார்க்கும்போது சாஃப்ட் டார்கெட்டா வந்து இன்னைக்கு தேதியில வந்து இவங்க தான் இருக்காங்க. அப்படின்னும்போது தான் அவங்கள டார்கெட் பண்ணியிருக்காங்க. அது போக என்னன்னா, உள்நாட்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய குழப்பத்த உண்டாக்கணுங்கிறது அவங்களோட சார் அவங்க பேரு அவங்க தீவிரவாதி. அவங்களோட எய்ம் என்ன?
ஏன்னா இந்தியன்,
முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்ப உருவாக்கணுமோ, அது வந்து எல்லா வித ஃபைனான்ஷியலாவும் சரி, மக்களுக்குள்ள ஒரு குழப்பத்த உண்டாக்கி, வேற மாதிரியான ஒரு பிரச்சனைய நமக்குள்ளவே.
ஏன்னா அமெரிக்கன் வைஸ் பிரசிடென்ட் இந்தியா வந்திருக்காரு, நம்ம பிரைம் மினிஸ்டர் வெளியே போயிருக்காரு.
இந்தியாவுக்கு வந்திருக்காரு, போயிருக்காரு. அந்த மாதிரிலாம் அதுதான் சொல்றேன். அதெல்லாம் வெல் பிளான்டு தான் இது.
ஸோ அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறதுக்காக தான் அவங்க பண்ணது இது. அவங்க அட்டாக் பண்ணணும்னா ஆர்மி மேலே பண்ணியிருக்கலாம். ஆர்மி மேலே பண்ணட்டும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் அதுக்கு தான் ரெடியாக இருக்கோம். நீங்கள் சுடுறதா இருந்தால் எங்கள் மேலே சுடுங்க, நாங்கள் இருக்கோம்.
பப்ளிக் ஏன் சீண்டாதீங்க.
பப்ளிக்கை எதுக்கு வந்து சென்றீங்கிறது தான்.
சார், இதை தாண்டி இந்த pakistan ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குல்ல சார், பிஓகேலையும் நம்மளுடைய இந்தியன் ஆர்மியோட சர்வைலன்ஸு ஃபுல்லாக அங்கேயும் நம்ம மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்போம் சார்.
Okay okay.
இல்லை எந்த அளவுக்கு நம்ம அங்கே ஆக்டிவாக இருக்க முடியும் சார் indian army?
சார் என்னன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஆக்டிவாக தான் இருக்கிறோம். எல்லாமே வந்து அப்சர்வேஷன் எல்லாமே சர்வேலைன்ஸில் தான் இருக்குது.
பிஓகேல நடக்கிற மூமெண்ட்ஸையும் நம்ம
பிஓக்கில் நடக்கிறது மூமெண்ட்ஸையும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கான நீங்கள் சொல்கிற மாதிரி ஐபிலாம் இருக்கு இல்லையா, இன்டெலிஜென்ஸ்லாம் இருக்காங்களா, அதுக்கான
இன்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க,
வேலைகள் வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் சார் அவங்களால எதுவுமே வந்து மூவ் பண்ண முடியல. புரியுதுங்களா? முந்திய விட இருக்க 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 அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகுது. அவங்களால ஃப்ரீயாக வந்து ஆயுதம் கடத்த முடியல, ஃப்ரீயாக வந்து காஷ்மீருக்குள்ளே வர முடியல, எதுவுமே ஃப்ரீயாக வர முடியலன்னும் போது தான் இப்படி ஒரு முடிவு அவங்க வந்து எடுத்திருக்காங்க. எல்லா வகையிலும் ஃபெயிலியர் ஆகும்போது லாஸ்ட் ஆப்ஷன் அவங்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது இல்லைன்னும் போது தான் இப்படி சிவிலியன் மேலேயும் ஒரு டூரிசம்த்துக்கு போன அப்பாவி மக்கள் மேலேயும் ஒரு கொடூரமான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுதான் இது வந்து அவங்க தெரியாமல் வந்து கையை வச்சுட்டாங்க. இப்படி அவங்க பண்ணியிருக்கக்கூடாது. அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக அவங்க கிடைக்கும் அவங்களுக்கு. கூண்டோடு வந்து அழிக்கப்படுவார்கள். இதுதான். இதுக்கு முன்னாடி நடந்தது வந்து வேற. ஆர்மி டு ஆர்மி அது ஓகே, பிரச்சனை இல்லை, அது போயிட்டு இது ஒரு
உரியில் நடந்த அட்டாக்லாம் வந்து அவங்க ஆர்மி கான்வாய், சிஆர்பிஎஃப் கான்வாய் மேலே
ஆர்மிக்குள்ள ஆர்மி சிஆர்பி கான்வாய், இப்போ புல்வாமா அட்டாக் சிஆர்பி கான்வாய் மேலே நடந்தது. அப்போ உரி அட்டாக்ல வந்து ஆர்மி கேம்புக்குள்ளே நடந்தது.
கேம்புக்குள்ளே போது துப்பு
ஸோ இந்த மாதிரி நடந்தது. அதுக்கான பதில் தாக்குதல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கான எப்படி சொல்கிறது, அதுக்கான பலன்கள் அவங்க அனுபவிச்சுட்டாங்க. அப்படின்னும் பொழுது இப்போ வந்து இவங்க டச் பண்ணது வந்து வேறு மாதிரியான ஒரு இடத்துல டச் பண்ணிட்டாங்க. அதுக்கான இப்போ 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 உள்நாட்டுக்கு பிரச்சனைகள்லாம் ஆயிடுச்சு இல்லை. இப்போ நம்ம கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் இப்போது ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஸ்டாப் தண்ணி நிறுத்துனது ஸ்டாப் பண்ணியாச்சு.
சிந்து ட்ரீட்டி வந்து இப்போ பண்ணி நிறுத்தியாச்சு. இப்போது அட்டாரி வாகா பார்டர் நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு.
ட்விட்டர் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி அவங்களோட வெளில போகணுங்கிற மாதிரிலாம்.
சிட்டிசன்ஸ் எல்லாம் இப்போ வெளியே 48 மணி நேரத்தில் வெளியே சொல்லியாச்சு.
இப்போ இதோட விளைவு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இது நார்மலாலாம் ஒரு நாடு இப்படி ஒரு முடிவு எடுக்காது. ஸோ இதுக்கு பின்னாடி அதுக்கு அடுத்தடுத்து நடக்க போகிற விஷயங்கள் வந்து மிக பயங்கரமாக இருக்கும். கவர்மெண்ட்டும் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. எப்பயுமே ஸ்ட்ராங்கு. இந்த விஷயத்தில் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு தான் இப்போது இருக்காங்க. ஆர்மி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியாக தான் இருக்காங்க. எல்லாமே வந்து ஆக்டிவாக ஆகிட்டாங்க இப்போது.
இப்போ முப்படையும் தயார் நிலையில் இருக்க சொல்லியும் ஒரு உத்தரவு போயிருக்க சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்க சொல்லி உத்தரவு ஆல்ரெடி தயாரில் தான் இருப்பாங்க. ஜஸ்ட் இப்போது கோஆர்டினேட் பண்ணி ரெடியாக இருங்கங்கிற மாதிரியான ஒரு ஆர்டர் தான் வந்திருக்கு.
எப்போ வேணாலும் ஒரு ஆர்டர்ஸ் வரலாம்.
ஆர்டர்ஸ் வரலாம், அடுத்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதான், இந்தியன் ஆர்மி வந்து கண்டிப்பாக ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்து.
அதுதான் இல்லை பண்ணணுங்கிறது தான் இப்போ எங்களோட எதிர்பார்ப்புமே. ஒரு தடவையாவது வந்து இது மாதிரி ஒரு பயத்தையோ பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கனவுல கூட இப்படி ஒரு நம்ம பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறது தான். அவங்க நிறைய தோல்விகள் தான் நம்மக்கிட்ட வந்து சந்திச்சிருக்காங்க. ஒரு தடவை கூட அவங்க அது வாரா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு ஊடுருவலா இருக்கட்டும், இந்த மாதிரி அட்டாக்கா இருக்கட்டும், ஆரம்பிச்சு வச்சுறது அவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு தேவை கிடையாது. அவங்க நாட்டை பிடிக்கிறதோ, இல்லை அவங்க நாட்டுக்குள்ளே நம்ம தீவிரவாதிகளை நம்ம உருவாக்கி அனுப்புகிறதோ நமக்கு எந்த வகையிலும் தேவையில்லாத விஷயம். நம்ம நாடு எப்பயுமே வந்து ஒரு அமைதி, சமத்துவம், சகோதரத்துவத்தை தான் நம்ம வந்து கடைபிடிச்சிட்ருக்கோம். அது அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்போது அதுக்கான விளைவுகள் வந்து மோசமாக இருக்கும். அதை சந்திச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து நம்மளோட கவுண்டர் அட்டாக் எப்படி இருக்குன்ட்டு. நேரம் ஒதுக்கி பல தகவல் எங்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது. ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.